ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம், இது 2 நாள் விலாக் தாங்க. நேற்றுக்கு எடுத்ததும் இன்றைக்கி எடுத்ததும் தான் போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகுதுன்னா, இதான் ஆரம்பத்தில் நான் இப்படி தான் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் நம்ம வீடியோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 8 மினிட்ஸு 10 மினிட்ஸு இப்படியெல்லாம் போயிட்டுருக்கும் நம்ம வீடியோ. அப்புறம் ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சக்கப்புறம் தான் அந்த லாங் வீடியோ போடுறத சுத்தமாக நிப்பாட்டிட்டேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக லாங் வீடியோ போடலான்னு போட்டுட்ருக்கேன். முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, முழுசாக பாருங்கள். காலையில் எழுந்தோடனே பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு காஃபி மட்டும் போட்டு குடிச்சிட்டு இந்த 2 பாக்கெட்டு உரம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வெளியில் செடிகளுக்கு எல்லாம் வைக்கிறதுக்கு. முருங்கையில் ஒரே அரிப்பூச்சி வருது, அதனால் அதுக்காகவே உரம் வாங்கிட்டு வர சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சிக்கன் மசாலா போட்டு 65க்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மாவு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இது மசாலா போட்டு ரெடி பண்ணுறது எல்லாமே அவங்க வேலை தான். அந்த பொரிக்கிறதுமே அவங்க வேலை தான். இதை நான் செய்ய மாட்டேன். சாப்பாடு மட்டும் செய்வேன், குழம்பு மட்டும் வைப்பேன். இந்த பொரிக்கிற வேலையை ஃபுல்லாக அவங்க பார்த்துக்குவாங்க. சாம்பார் நேற்றுக்கு வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதுக்கு மட்டும்தான் சிக்கன் வாங்கி 65 ரெடி பண்ணிட்டோம். தயிர் அதோட மட்டும் தயிர் சேர்த்துக்கிட்டோம். தம்பிக்கு தான் இப்போ நான் ஊட்டி விட்டுட்ருக்கேன். தம்பி தயிர் சேர்க்க மாட்டான், அது எனக்கு தான் சைடில் தயிர் ஊற்றி வச்சுருக்கேன் சாதத்தில். சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு கவுண்டர் டாப்பு கேஸ் ஸ்டவ் எல்லாம் க்ளீனாக கழுவி முடிச்சாச்சு. எப்போவுமே எனக்கு டெய்லி கேஸ் ஸ்டவ் வந்து கழுவி எடுத்துருவேங்க. நல்லா பார்க்க பளிச்சுன்னு நீட்டாக இருக்கணும். கிச்சன் வந்து அந்தளவுக்கு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். பார்க்குறப்ப கச கசன்னு பாத்திரம் அங்கங்கே அப்படி வச்சுக்கிட்டு இருந்தால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எப்போவுமே நீட்டாக வச்சுருக்கணும்னு நான் நினைப்பேன். எல்லாம் கழுவி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. சாமிக்கு பூ சுத்தமாக முடிஞ்சிச்சு. பூ மார்க்கெட்டு போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வர வேண்டிய வேலை இருக்குது. அதனால் கிளம்ப போகிறேன். எனக்கு லெமன் டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. நான் லெமன் டீ போட்டு மொதல் குடிச்சிட்டேன். இந்த டீ வந்து அவங்க அப்பாவுக்கு மட்டும் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மதியமே சாப்பாடை முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது. வெயில் ஓவரான வெயில் அடிக்குங்க. பார்க்குறதுக்கு வெயில் காலம் மாதிரி வெயில் அந்தளவுக்கு அடிக்குது. வெளியில் வெயிலை பார்க்கவுமே போக தோணலை. கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா கிளம்பலாம், ஈவினிங் டைம் போகலான்ட்டு தூங்கி எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் தான் எழுந்திரிச்சி டீ போட்டு கிளம்புனோம். டீயில் எனக்கு ஏலக்காய் போட்டு டீ சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நல்லா கம கமன்னு ஏலக்காய் ஸ்மெல்லோட டீ போட்டு குடித்தா. அன்றைக்கி என்னன்னு தெரில, எனக்கு ஒரு லெமன் டீ குடிக்கணும்னு தோணுச்சு, குடிச்சிட்டேன். இது திங்கக்கிழமை காலையில். அன்றைக்கி காலையில் வழக்கம் போல் எழுந்திரிச்சி தீபம் போட்டு சாமி கும்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. பூ இல்லாமல் எனக்கு அங்கங்கே ஒவ்வொரு சாமிக்கு மட்டும் பூ வச்சுட்டு பார்க்குறப்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்காகவே பூ வாங்க போனேன். எல்லாத்துக்கும் பூ வச்சு பார்க்குறப்ப ரொம்ப பார்க்க அழகாக இருக்கிற மாதிரி இருக்குது. கிலோ செவ்வந்தி வந்து 200 ரூபா சொன்னாங்க. நான் அரை கிலோ செவ்வந்தி வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு பூ. இது ஒரு அரை கிலோ செவ்வந்தின்றது எனக்கு ஒரு 10 நாளைக்கிட்ட வரும்.
அரளி வந்து நம்ம தோட்டத்தில் பூத்தது தான். நல்லா பார்க்க நல்லா நிறைய பூத்துருந்துச்சி இன்றைக்கி. அதனால் முருகருக்கு தாராளமாக அரளி வச்சாச்சு. காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்றது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக நல்லா இருக்குதுங்க. எனக்கு ஒரு 4 நாள் கும்பிடாம இருந்தது ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது கும்பிட ஆரம்பிச்ச அப்புறம் எனக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இன்றைக்கி என்ன குழம்பு செய்கிறதுனே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி தட்டைப்பயிறு குழம்பு வச்சிடலான்னு தான் தட்டைப்பயிரை வறுத்துக்கிட்டு இருக்கேன். தட்டைப்பயிறு நல்லா இந்த மாதிரி வறுத்து போட்டு குழம்பு வச்சோம்னா குழம்பு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். தட்டைப்பயிறு ஒரு 2 விசில் வச்சு தனியாக எடுத்து வச்சிட்டேன். குழம்பு முத வச்சுக்கலாம். தட்டைப்பயிறு 2 விசிலே நல்லா மசிஞ்சு வெந்து வந்த மாதிரி இருக்குது. அதனால தான் சரி அதோடு நம்ம காயிலெல்லாம் போட்டு வச்சோம்னா இன்னும் ரொம்ப பருப்பு தட்டைப்பயிறுன்றதே தெரியாத அளவுக்கு குழஞ்சிருன்றதுனால தனியாக வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு 3 தக்காளி பேஸ்ட் பண்ணி போட்டு எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வதக்கிட்டு நம்ம சவுச்சவு தான் போட்டு இன்றைக்கி தட்டைப்பயிறு குழம்பு வைக்கிறேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்குன்ட்டு இப்போதைக்கு கத்திரிக்காய் இல்லை, அதனால் சவுச்சவு போட்டு தான் நான் வைக்கிறேன். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கியாச்சு. கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கிட்டாச்சு. நம்ம சேர்க்குறதாங்க காய், இருக்கிற காய் எந்த காயினாலும் சேர்த்து எந்த குழம்புனாலும் வச்சுக்கலாம். நான் சவுச்சவு இருந்ததை வச்சு தட்டைப்பயிறு குழம்பு வச்சாச்சு. இதுவுமே நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் புளி கரைசலை சேர்த்தாச்சு. தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு இதெல்லாம் நல்லா வறுத்து போட்டு குழம்பு வச்சோம்னாலே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் மணமாக. நான் அப்படி தான் நான் வைப்பேன். தட்டைப்பயிறு மொச்சப்பயிறுலாம் எப்போவுமே இந்த பயிறு ஐட்டங்கள் சுண்டல் ஐட்டங்கள்லாம் வாங்கி வச்சுருப்பேன். இந்த மாதிரி தான் செஞ்சு சந்தை பாருங்கள், 2 விசிலில் எந்த அளவுக்கு வெந்துருச்சு, ரொம்ப மசிஞ்சு போச்சு. காயோடு வேக வச்சோம்னா ரொம்ப சுண்டலுன்றதே தெரியாத அளவுக்கு ஆயிரும். அதனால தான் சுண்டலை தனியாக எடுத்து வச்சுட்டு காயை மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலான்ட்டு ஒரு 2 விசில் வச்சு அதை இறக்கியாச்சு. இப்போ சுண்டல் எடுத்து உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா சேர்த்தோம்னா ஓரளவு கலந்து விட்டு ஒரு கொதி கொதிச்சிட்டாலே நம்ம தட்டைப்பயிறு புளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா குழம்பு ரெடி. தம்பி ஏம்மா ஃபோனை கையில் வச்சே வீடியோ எடுக்கிறீங்க, ட்ரைபேடில் மாட்டி வீடியோ எடுங்கம்மான்னு சொல்லிட்டு ட்ரைபேடில் மாட்டி அவன் தான் இந்த மாதிரி செட் பண்ணி கொடுத்தான். வேண்டாம் தம்பி, இதுனா டக்கு டக்குன்னு அப்பப்போ நான் கட் பண்ணிக்கிருவேன், எனக்கு ட்ரைபேடுனா அதை போய் கட் பண்ணுற கொஞ்சம் டைம் எடுக்குதுன்னு சொன்னேன். அவன் இதை மாட்டி எடுத்து பாருங்கம்மா, அப்புறம் எடிட் பண்ணி போகிறப்ப தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணிக்கோங்கம்மான்னு சொல்லி போட்டு கொடுத்தான். அப்புறம் எடுத்து இந்த மாதிரி தான் நான் ஆரம்பத்தில் இப்படி தான் நான் வீடியோ எடுப்பேன். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இப்படி தான் வீடியோ எடுப்பேன். அப்போ நல்லாயிருக்கும் வீடியோ. இந்த மாதிரி லாங் வீடியோ போவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். கமெண்ட்ஸ்லாம் அப்போல்லாம் ஒரு 10 கமெண்ட்ஸ் 20 கமெண்ட்ஸ் அப்படி வரும் கமெண்ட்ஸ்லாம். இப்போ தான் அந்த ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் அந்த கமெண்ட்ஸ் வர்றதே சுத்தமாக சடனாக குறைஞ்சிருச்சு. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறப்பவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இவ்வளோ பேர் நம்ம வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. அதுக்காகவே ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். அப்போல்லாம் எனக்கு இந்த வீடியோ எடுக்க தெரியாது, எடிட் பண்ண தெரியாது, எப்படி போடணும்னு எதுவுமே தெரியாது. அப்புறம் என் மக தான் கொஞ்சம் கொஞ்சம் இதை இப்படி இப்படி பண்ணுங்கம்மான்னு எனக்கு சொல்லி கொடுத்துச்சு அப்போ டயத்தில். அதுக்கப்புறம் வீடியோ எப்படி எடுத்துறது, எப்படி கட் பண்ணுறது, தேவையில்லாத வார்த்தைகளை கட் பண்ணுறது எல்லாமே நானே அப்புறம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நானாக வீடியோ போட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் ஷார்ட்ஸ் போட ஆரம்பித்தது நான் தான். அப்புறம் என் மக வீடியோ எடுத்து எடிட் பண்ணி எல்லாம் போடுற வரைக்கும் அந்த லாங் வீடியோ மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் போட ஆரம்பித்தது ஃபுல்லாகவே நான் தான்.
இப்போ ஃபுல்லாக இன்னமும் ஷார்ட்ஸ் தான் எனக்கு பார்க்க வியூஸ் போகிற மாதிரி தெரியுது. லாங் வீடியோவில் போகிறது வந்து அவ்வளோ போகவே மாட்டேங்குது. அதனால தான் விட்டு போச்சு. ஆரம்பத்தில் போனது போன மாதிரியே போயிட்டு இருந்துச்சுன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணியிருப்பேன். நாம தான் அடிக்கடி ஸ்டாப் பண்ணி என்ன ஏன் அடிக்கடி அப்போ வீடியோ போடாமல் விட்ட காரணம்னா, எனக்கு வந்து வீடியோ போட தெரியாது, எடிட் பண்ண தெரியாது. அதனால தான் நான் எடுக்காமல் இருந்தேன் அந்த டயத்துலலாம். அந்த பிள்ளை வந்து அப்போ டயத்துலலாம் ஸ்கூலில் ஹாஸ்டலில் தங்கி படிக்கும். அதனால அப்போ டயத்தில் அது வந்த நேரம் போன நேரம் மட்டும்தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நான் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் ரெகுலராக போட ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். ஒரு 1500 வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் கூட வந்துச்சு. அந்த அளவுக்குலாம் வந்துட்டு திருப்பி ரிட்டன் போயிடுச்சு அப்படியேவும். மதியத்துக்கு தம்பிக்கு சாப்பாடு தட்டைப்பயிறு குழம்பு, கலர் வடகம், ஒரு ஆம்லேட் போட்டு கொடுங்கம்மான்னா அதுலேயும் போட்டு கொடுத்து சாப்பாடு டிஃபன் பாக்ஸ் கட்டி வச்சாச்சு. காலையில் சாப்பிட்றதுக்கு தான் இப்போ தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. நான் சமையல் வீடியோவாக நிறைய பார்ப்பேன் ஆரம்பத்துலலாம். நான் சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு அதை பார்த்ததுனால தான் நம்மளும் இந்த மாதிரி சமைக்கிறத வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்ததுக்கப்புறம் தான் என் பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலை எனக்கு ஆரம்பித்து கொடுத்துச்சு. இது வரைக்குமே எனக்கு தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.